ஒரு கொலை செய்தால் அவனை கொலைகாரன் என்கிறோம். அவனுக்கு நீதிமன்றத்தில் தண்டனை உள்ளது. ஆனால் அரசாங்கம் செய்யும் கொலைகளுக்கு என்ன தண்டனை? அரசுடன் இணைந்து செயல்படும் காவல்துறைக்கு என்ன தண்டனை? தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து துப்பாக்கிச் சூடு கொலைகளில் இதுவரை ஒருமுறை கூட அரசாங்கம் தண்டிக்கப்படவில்லை. துப்பாக்கி சூடு நடத்திய காவல்துறை சார்ந்த யாரும் தண்டிக்கப்படவில்லை. அப்படி அரசாங்கமும் காவல்துறையும் இணைத்து நடத்திய பயங்கரவாதம். இந்த தகவல் அனைத்தும் வினவு என்ற தளத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. Paramakudi Thuppakki Soodu SRBC நேரடி அறிக்கை, மனித உரிமை பாதுகாப்பு மையம் மற்றும் தமிழ்நாடு சார்பில் உண்மை அறியும் குழு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உண்மைகளை கண்டறிந்தது. குழு உறுப்பினர்கள்: ராஜு, வழக்கறிஞர், மாநில ஒருங்கிணைப்பாளர், மனித உரிமை பாதுகாப்பு மையம், தமிழ்நாடு. வாஞ்சிநாதன், வழக்கறிஞர், உயர்நீதிமன்றம், மதுரை. திருமுருகன், வழக்கறிஞர், உயர்நீதிமன்றம், மதுரை. ராமச்சந்திரன், வழக்கறிஞர். அரிராகவன், வழக்கறிஞர். நடராஜன், வழக்கறிஞர். ராஜசேகர், வழக்கறிஞர். லைனல் அந்தோணிராஜ். செப்டம்பர் 11ஆம் நாள் அன்று இந்த பூமியில் ஒரு சூரியன் மறைந்த தினம். அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டு உள்ளார். அந்த மாமனிதர் நினைவு நாள் பூஜையாக வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. நல்லாதிக்க நாயகர் Immanuel சேகரனார் நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று அனைத்து தலைவர்களும் மக்களும் வருடம்தோறும் கோரிக்கைகள் வைத்து வந்துள்ளனர். ஆனால் ஆட்சிகள் மாறினாலும் மக்களின் கோரிக்கைகளுக்கு எந்த அரசும் செவிசாய்க்கவில்லை. செப்டம்பர் 11, 2011ஆம் ஆண்டு மக்கள் மத்தியில் நல்லாதிக்க நாயருக்கு இந்த முறை கண்டிப்பாக அரசு விழா கொடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களின் கட்டளையாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் செப்டம்பர் 11 எப்போதும் போல நல்லாதிக்க நாயகர் Immanuel சேகரனார் குரு பூஜை வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து மக்கள் வந்து கொண்டிருந்தனர். எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியான முறையில் குரு பூஜை நடைபெற்று வந்தது. காலை 11 மணி அளவில் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்குள் வரும் நேரம் குரு பூஜையில் இருக்கும் மக்களுக்கு ஒரு தகவல் பரவியது. ஜான் பாண்டியர் கைது செய்யப்பட்டார் என்று. ஜான் பாண்டியர் குரு பூஜைக்கு மாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரம். இதை கணக்கில் கொண்டு ஜான் பாண்டியர் குரு பூஜைக்கு வந்து கொண்டிருக்கும் போது தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் காவல்துறை கைது செய்கிறது. காலை 11 மணி என்பதால் அங்கு பெரிய அளவில் வெளியூர் மக்கள் இல்லை. Paramakudi சுற்றுவட்டார மக்கள்தான் குரு பூஜையின் போது இருந்து உள்ளனர். குடி 5 முக்கு சாலையில் இருந்த ஜான் பாண்டியர் ஆதரவாளர்கள் 50 பேர் 5 முக்கு சாலையில் போராட்டம் நடத்தப்படுகிறது.
அங்கு இருந்த இன்னும் 50 அல்லது 60 மக்கள் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். குரு பூஜை காவலுக்கு சுமார் 3000 காவலர்கள் பணியில் இருந்து உள்ளனர். 50 பேர் நடத்தும் சாலை மறியல் செய்தவர்களிடம் பேசி அவர்களை அங்கு இருந்து அனுப்பியிருக்கலாம். அவர்களிடம் இது தவறு என்று கூறி கைது செய்திருக்கலாம். ஆனால் அங்கு திரண்டிருந்தவர்களை அமைதிப்படுத்த காவல்துறை உயர் அதிகாரிகளோ மாவட்ட நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்களோ முயற்சி எதுவும் எடுக்கவில்லை. மாறாக தியாகி இமானுவேல் சேகரனார் பேரவையின் மாநில தலைவர் சந்திரபோஸ் சாலை மறியலை கைவிடச் செய்யவும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரவும் கூறிய அனைத்து ஆலோசனைகளையும் காவல்துறை உயர் அதிகாரி சந்தீப் பட்டீல் காதில் விழாது போல மறுத்துவிட்டார். நேரம் 12 மணி. அங்கு போராட்டம் செய்த மக்கள், அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மக்கள் அனைவரையும் காவல்துறை கண்மூடித்தனமாக தாக்கியது. சிறியவர்கள் வயதானவர்கள் என்று பார்க்காமல் தடியடி நடத்தினார்கள். எதுவும் புரியாத மக்கள் அங்கும் இங்குமாக ஓடத் துவங்கினார்கள். காவல்துறை இரக்கமின்றி மனித மிருகங்கள் போல நடந்து கொண்டார்கள். எந்த முன் அறிவிப்பும் இன்றி துணை ஆணையர் செந்தில்வேலன் திடீரென தடியடி நடத்தி மக்கள் நாலா பக்கமும் சிதறி ஓடினர். போலீசினுடைய காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலில் பல பேர்களின் மண்டை உடைந்தது. சிதறி ஓடிய நபர்கள் சிலர் கல்வீச்சில் ஈடுபட்டனர். சாதாரண மக்கள் அவர்களிடம் என்ன ஆயுதம் இருக்கப் போகிறது? சிலர் கற்களை எடுத்து வீசினர். உடனே ஆய்வாளர் சிவகுமார், துணை ஆய்வாளர் கந்தமுனியசாமி, டிஎஸ்பி கணேசன் ஆகியோர் துப்பாக்கியால் சுட்டனர்.
கண்ணு கண்ணு ஆ சுட்டாங்க.
3 பேர் அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்தனர். பல பேருக்கு மண்டை உடைந்தது. சம்பவம் போர்க்களம் போல் காட்சியளித்தது. அத்துடன் காவல்துறையின் வன்மம் குறையவில்லை. அடித்தை 3 பேரை கொலை செய்தது. குரு பூஜைக்கு வந்த அப்பாவி மக்கள் 6 பேர் காவல்துறையினரால் கொலை செய்யப்பட்டார்கள். இதன் மூலம் உயர் அதிகாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்துவதையே குறியாக கொண்டிருந்தது உறுதியாகிறது. கூட்டத்தை கலைப்பதற்கு தண்ணீர் பீச்சி அடிப்பதற்கென்று நிறுத்தப்பட்டிருந்த வஜ்ரா வாகனம் பயன்படுத்தப்படவில்லை. கலைப்பது நோக்கமல்ல, சுடுவதே நோக்கம் என்பது தெளிவாகிறது. காவல்துறை இரக்கமின்றி கொலை செய்துவிட்டு 1000 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு இடையூறு செய்தது, பொது சொத்துக்களை சேதப்படுத்தியது. இப்படி பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. வழக்கறிஞர் முத்துக்கண்ணன் கூறும் பொழுது, போலீஸ் தான் கலவரத்தை தூண்டியது. காலை 6 மணி முதலே போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பொதுமக்கள் யாருக்கும் இடையூறு இல்லாமல் 50 பேர்தான் சாலை மறியல் செய்தனர். போலீஸ் நினைத்திருந்தால் இந்த துப்பாக்கிச் சூட்டை, லத்தி சார்ஜை தவிர்த்திருக்கலாம். சசிகலா நடராஜன் தூண்டுதலின் பேரில் நடந்துள்ளது.
குரு பூஜை நடத்தக்கூடாது என்று போலீஸை தூண்டிவிட்டு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார்கள். இது சாதி கலவரமாக சித்தரிக்க போலீஸ் முயல்கிறது. துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களை கூட சாதி வெறியோடு போலீஸ் எட்டி உதைத்திருக்கிறது. 6 பேரில் சிலரை காட்டுமிராண்டித்தனமாக போலீசு அடித்தே கொன்றிருக்கிறது. இந்த படுகொலைக்கு காரணமான ஆய்வாளர் சிவகுமார், துணை ஆணையர் செந்தில்வேலன், டிஐஜி சந்தீப் மிட்டல் ஆகியோர்கள் மீது கொலை வழக்கு பதிய வேண்டும், அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று கூறினார். Paramakudi துப்பாக்கிச் சூட்டில் பலியான ஜெயபால் வயது 20, மஞ்சூரைச் சேர்ந்தவர். அவருடைய தந்தை பாண்டி கூறும் பொழுது, மருமகள் நிறைமாத கர்ப்பிணி, கூலி வேலை செய்துதான் பிழைக்கிறோம். குரு பூஜைக்கு சென்றவன் பிணமாக வந்தான். பத்திரிகையில் அவன் நடந்து வருகிற போட்டோவும் இருக்கிறது. அவன் பிணமாக போலீசார் தூக்கி வருவதும் இருக்கிறது. அரசு கொடுத்த இழப்பீடை திருப்பித் தரப்போகிறேன். என் மகனின் படுகொலைக்கு நீதி வேண்டும். பணத்தை எளிதாக சம்பாதித்து விடலாம். என் மகனின் மார்பில் பாய்ந்த குண்டால் என் கை உள்ளே போகிற அளவுக்கு மார்பில் குழியாக இருந்தது. கீழே இருந்த சதையை எடுத்து அதில் வைத்து அழுத்தினேன். என் மகன் 4 பேர்களை ஒரே நேரத்தில் அடிக்கும் வலிமை உடையவன். அவனை கொன்றுவிட்டார்கள். நாங்கள் விடமாட்டோம் என்று கூறினார். காமராஜ் என்பவர் சொல்லும் போது, எங்க அப்பா செல்லத்துரை வாத்தியார், தியாகி இமானுவேல் சேகரனார். பிறகு இரண்டாவதாக மறவர்களால் படுகொலை செய்யப்பட்டவர். மக்களுக்காக தொடர்ந்து போராடியவர். துணை ஆணையர் செந்தில்வேலன் ஏற்கனவே இராமநாதபுரம் மாவட்ட எஸ்பியாக இருக்கும் பொழுது எங்க அப்பாவின் நினைவு நாளுக்கு பூஜைக்காக அனுமதி கேட்டேன். அதற்கு செந்தில்வேலன், உங்க அப்பா படத்தை வீட்டிலேயே வைத்து பூஜை செய், வெளியிலே எதற்கு கொண்டு வருகிறாய், நடத்தக்கூடாது என்று சொல்லியதுடன் அருகில் இருந்த ஆய்வாளர் மூலம் வெளியே போகச் சொல்லிவிட்டார். ஆனால் நாங்கள் மீறி நடத்தினோம். இந்த ஆண்டு குரு பூஜையில் SC. அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கம் சார்பாக தியாகி தெய்வ திருமகன் இமானுவேல் சேகரன் என்று பிளக்ஸ் போர்டு வைத்தனர். தேவர் சாதியைச் சேர்ந்தவர்கள் போலீசிடம் சென்று போர்டை அகற்ற புகார் கொடுத்தனர். மேலும் போக்குவரத்து துறையின் மேலாளர் மூலமாக SC. அரசு ஊழியர்களை மிரட்டியதாலும் தெய்வ திருமகன் என்பதை மட்டும் அழித்து விட்டோம். வஜ்ரா வாகனம் பயன்படுத்தாமல் போலீசாரே தீ வைத்து கொளுத்தினர். பொதுமக்களுடைய பைக், கார் போன்றவற்றை போலீசாரே அடித்து சேதப்படுத்தினர். ஆய்வாளர் சிவக்குமார் 2 கையிலும் துப்பாக்கி வைத்து மக்களை பார்த்து சுட்டுள்ளார். 6 பேரை படுகொலை செய்ததோடு பலரை கொடூரமாக தாக்கியுள்ளனர். 1000 பேர் மீது வழக்கு போட்டு கிடைப்பவரை கைது செய்வதற்காக கிராமம் கிராமமாக மக்களை அச்சுறுத்த தேடுதல் வேட்டை செய்கிறது. மக்கள் காடுகளிலும் வயல்வெளிகளிலும் வாழ்ந்து வருகிறார்கள். Paramakudi நகரத்தில் தியாகி இமானுவேல் குரு பூஜைக்காக வைத்த பிளக்ஸ் பேனர்கள் அனைத்தையும் போலீசு கிழித்து கையிலே வைத்துக் கொண்டு அதில் உள்ள பெயர்களை வழக்கிலே சேர்த்து கைது செய்ய கிராமங்களுக்கு செல்கிறது. இமானுவேல் சேகரன் நினைவு நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவு பெருகி வலுவடைந்து வருகிறது.
இதை தடுப்பதற்காகவே இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்துள்ளது. இது சாதி மோதல் கிடையாது. சாதி வெறியோடு மக்கள் மீது நடத்திய போலீஸ் தாக்குதல். இந்த படுகொலைக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகளை தண்டிக்க வேண்டும் என்று கூறினார். அடுத்த துப்பாக்கிச் சூடு மதுரையில் செப்டம்பர் 11 காலை 11 மணி அளவில் மதுரை சிந்தாமணியில் நடந்த துப்பாக்கிச் சூடு செப்டம்பர் 11 அன்று காலை 11 மணிக்கு புலியூர் என்ற ஊரிலிருந்து திறந்த வேனில் குரு பூஜைக்கு வந்தவர்களை அவனியாபுரம் சார்பு ஆய்வாளர் சண்முகம் அடித்து திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த நேரத்தில் பாட்டம் கிராமத்திலிருந்து குரு பூஜைக்கு செல்ல வந்து கொண்டிருந்தனர். சிந்தாமணியைச் சேர்ந்த உள்ளூர்வாசிகளும் அப்போது இருந்தனர். திடீரென சார்பு ஆய்வாளர் சண்முகநாதன் மற்றும் போலீசாரும் லத்தியால் கொடூரமாக தாக்க ஆரம்பித்தனர். பால்குடம் எடுக்க வந்த பெண்கள், பெரியவர்கள் அனைவரும் காவல்துறை அடித்ததில் ரத்தம் சொட்ட சொட்ட சிதறி ஓடினர். இச்செய்தியை சண்முகநாதன் வாக்கி டாக்கி மூலம் குரு பூஜைக்கு வந்தவர்கள் காவலர்களை தாக்குகிறார்கள், பேருந்துகளை அடித்து நொறுக்கிறார்கள் என்று பொய்யாக தகவல் சொன்னதால் ஜீப்பின் கதவு திறந்த நிலையில் வந்த அவனியாபுரம் காவல் ஆய்வாளர் கஜேந்திரன் வந்தவுடன் எடுத்த எடுப்பிலேயே துப்பாக்கியால் சுட்டார். ஜெயபிரகாஷ் என்ற 19 வயது இளைஞர் தொடைப்பகுதியிலும் முதுகு பகுதியிலும் குண்டடிப்பட்டு கீழே விழுந்தார். அவரை தூக்க முயற்சித்த பாலசுப்பிரமணி என்ற இளைஞர் விழாவில் சுட்டனர். மக்கள் அனைவரும் சிதறி ஓடினர். ஆய்வாளர் கஜேந்திரன் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். தூத்துக்குடியில் வேலை பார்த்தபோது வெங்கடேச பண்ணையாருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார். வெங்கடேச பண்ணையாருக்கும் தேவேந்திர சமூகத் தலைவர் பசுபதி பாண்டியனுக்கும் பிரச்சனை இருந்தது. இதனால் பள்ளர் சமூகத்தின் மீது எப்போது விரோத மனப்பான்மையில் செயல்படுபவர். ஜீப்பை விட்டு இறங்கி துப்பாக்கியால் சுட்டதும் நல்ல நிலையில் வேறு ஒரு வாகனத்தில் ஏறிச் சென்று தனக்கு காயம்பட்டதாக நாடகம் ஆடி மருத்துவமனையில் படுத்துக் கொண்டார். துப்பாக்கிச் சூட்டில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. குரு பூஜைக்கு வைத்திருந்த பிளக்ஸ் பேனரில் உள்ள பெயர்கள் அனைத்தையும் புகாரிலேயே எழுதி பதிவு செய்துள்ளனர். முதல் நாள் இரவே SI Shanmuganathan அவனியாபுரத்தில் அனுமதி பெற்று வைத்த ரேடியோ செடே நிறுத்துமாறும் கூட்டமாக இருப்பதை தடுத்தும் இடையூறு செய்தார். இச்சம்பவத்திற்கும் ஜான் பாண்டியர் கைது செய்ததற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. மப்டி போலீசார் தான் பேருந்து மீது கல்வீச்சு நடத்தி கண்ணாடியை உடைத்தனர். அனைத்தும் நேரில் பார்த்த துரைப்பாண்டி, கிருஷ்ணன் ஆகியோர் அப்போது பதிவு செய்தது. இந்த துப்பாக்கி சூட்டை தமிழ்நாடு அரசு மாற்றிய விதம், காளியம்மாள் என்ற பெண் காவலரிடம் புகார் வாங்கி 100க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு போட்டுள்ளார். காளியம்மாள் தலித் சமூகத்தைச் சார்ந்தவர். காளியம்மாளை யூனிஃபார்முடன் இழுத்து மானபங்கம் செய்ததுடன் அவரை கீழே தள்ளிவிட்டு உயிர்த்தளத்தில் காலால் மிதித்தனர் என்று வக்கிரமாக சாதி வெறியுடன் புகார் பதிவு செய்துள்ளனர். சம்பவத்தன்று குருபூசைக்கு வந்தவர்களோடு காளியம்மாள் பேசியதுடன் அனைவருடனும் சேர்ந்து கரும்புச்சாறு வாங்கி குடித்தார். தடியடி ஆரம்பித்தவுடன் மற்ற பெண் காவலருடன் சென்று விட்டார். ஆனால் உண்மைக்கு மாறாக பொய் புகார் கொடுத்து 100க்கும் மேற்பட்ட மக்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் ஜான் பாண்டியர் கைதுக்கு துளியும் சம்பந்தமில்லை.
காவல்துறை இந்த மக்களின் மீது கொண்ட வன்மத்தை அன்று காட்டியது. மிருகத்தனமாக செயல்படட்ட காவல்துறை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஜெயலலிதா அரசு. அடுத்த துப்பாக்கிச் சூடு சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி புறவழிச்சாலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு. புறவழி சாலையில் Immanuel Sekaran குரு பூஜைக்காக பகைவரை வென்றான். கிராமத்து மக்கள் சார்பில் பேனர் வைக்கப்பட்டது. அதிகாலையில் சிலர் தியாகி Immanuel Sekaran படத்தின் தலையை கிழித்து விட்டனர். இதற்காக நாங்கள் போலீசிடம் புகார் கொடுத்தோம். வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த நடவடிக்கையும் இல்லை. குரு பூஜைக்கு செல்வதற்காக இந்திரா நகரில் 50 வாகனங்களில் நாங்கள் தயாராக இருந்தோம். பரமக்குடியில் துப்பாக்கிச் சூடு நடந்ததால் போலீஸ் அனுமதி மறுத்தது. இந்நிலையில் இளையான்குடி புறவழிச்சாலையில் துப்பாக்கி சூட்டை கண்டித்து கரைக்குடி மக்கள் சுமார் 27 பேர் சாலை மறியல் செய்தனர். அங்கு வந்த DSP Elangovan எந்த அறிவிப்பும் இன்றி துப்பாக்கியால் சுட்டார். ஆனந்த் என்ற 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் துப்பாக்கி குண்டுபட்டு கீழே விழுந்தான். போலீசாரே ஆனந்தை மருத்துவமனையில் சேர்த்தனர். இது சம்பந்தமாக 150க்கும் மேற்பட்ட மக்கள் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது. மக்கள் கூட்டமாக சென்று துப்பாக்கிச் சூடு ஏன் நடத்தினீர்கள் என்று DSP இளங்கோவனிடம் கேட்டோம். அவர் சிரித்துக்கொண்டே நான் தான் சுட்டேன் என்று சொன்னார். பிறகு யாரையும் கைது செய்யக்கூடாது என்று மக்கள் போராட்டம் நடத்துவோம் என்றார்கள். இத்தனை வருடம் குரு பூஜை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்தது என்று சொன்னோம். DSP சுட்ட மாணவன் மதுரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இவை அனைத்தும் நேரில் பார்த்த இளையான்குடி தியாகி இமானுவேல் பேரவையை சேர்ந்த முனியாண்டி என்பவர் பதிவு செய்தது. பகைவரை வென்றான் ஊரைச் சேர்ந்த திருநாவுக்கரசு குரு பூஜைக்கு கிளம்ப காலதாமதமாகிவிட்டது. இல்லாவிட்டால் நாங்களும் பரமக்குடி போயிருப்போம். இந்த விழாவை ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சீர்குலைக்கவே பேனர் கிழிப்பு காவல்துறையும் துணை போகிறது. இளையான்குடியில் துப்பாக்கி சூடே இல்லை என்று காவல்துறை மூடி மறைக்க பார்க்கிறது. DSP Elangovan மருத்துவர்களிடமும் குண்டடிபட்ட ஆனந்தின் பெற்றோர்களிடமும் பேசி சரிகட்ட முயற்சிக்கிறார். தியாகி Immanuel Sekaran குரு பூஜையை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். இதே தடுப்பதற்காக சாதி வெறி பிடித்த கூட்டமும் காவல்துறையும் இணைத்து நடத்திய துப்பாக்கிச் சூடு இளையான்குடி தாசில்தார் மணி அவர்கள் பதிவு செய்தது. இளையான்குடி புறவழிச்சாலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தவில்லை என போலீசார் கூறுகிறார்கள். ஆனால் காவல்துறை துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கிராம நிர்வாக அலுவலர் அறிக்கை கொடுத்துள்ளார். சம்பவத்தில் ஆனந்த் என்ற மாணவன் காயம்பட்டு மதுரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதன் அடிப்படையில் அரசுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளேன் என்று தாசில்தார் மணி கூறியுள்ளார். செப்டம்பர் 11 நல்லாதிக்க நாயகர் Immanuel Sekaran குரு பூஜையின் போது நடத்திய துப்பாக்கிச் சூடுகள் பற்றி செப்டம்பர் 12 அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பரமக்குடியில் செப்டம்பர் 11ஆம் தேதி நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு அளித்த பதில் உரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா பேசியது. மாணிக்கம் கிராமத்தில் ஒரு சுவரில் பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் அவர்களை பற்றி இழிவான சில வாசகங்கள் சுவற்றில் எழுதி வைக்கப்பட்டிருந்தன.
அதனைத் தொடர்ந்துதான் இந்த மாணவர் பழனிக்குமார் கொலை நடந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் ஜான் பாண்டியன் அங்கே படையெடுத்து புறப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் இந்த கலவரங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன என்று ஜெயலலிதா கூறினார். உண்மையில் பள்ளபச்சேரி கிராமத்தில் நடந்தது என்ன? மக்கள் அப்போது பதிவு செய்தது. ஜனவரி மாதம் 2011ஆம் ஆண்டு சிறையில் இருந்து வந்த ஜான் பாண்டியர் எங்கள் கிராமத்திற்கு வரும்பொழுது மாடியிலிருந்து மறவர் சமூகத்தினர் கல்லெறிந்து வாகனங்களை தாக்கியதுடன் இருவரை கத்தியால் குத்தினர். இதே காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த சூழலில் செப்டம்பர் 9, 2011ஆம் ஆண்டு அன்று முத்துராமலிங்கபுரத்தில் நடந்த கட்டபொம்மன் நாடகத்தை பார்க்க எங்கள் ஊரிலிருந்து பலர் சென்றனர். காமெடி முடிந்ததுடன் பல இளைஞர்கள் ஆற்றுப்பாலத்தை கடந்து ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பின்பு இரு சிறுவர்கள் சற்று தூரமாக வந்தபோது வேலியில் மறைந்திருந்த 10 பேர் மண்டல மாணிக்கம் மறவர்கள் பழனிக்குமார் என்ற 16 வயது சிறுவனை தலையில் வெட்டி கொன்றனர். கொலைக்கு முதல் நாள் மறவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அவர்கள் பகுதியில் உள்ள கூட்டுறவு சங்க கட்டிடத்தில் தேவர் வாழ்க என்பதற்கு கீழே யாரோ என்று எழுதிவிட்டார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தனர். போலீசார் பள்ளப்பச்சேரி மக்களிடம் விசாரணை நடத்தினர். அந்த கட்டிடப் பகுதியில் மறவர் சாதி மாணவர்களும் இளைஞர்களும் கிரிக்கெட் விளையாடுவார்கள். நாங்கள் அங்கு செல்லவே முடியாது. இரவிலும் அவர்களே அங்கு மது அருந்துவார்கள். நாங்கள் யாரும் எழுதவில்லை என்று போலீசாரிடம் பள்ளப்பச்சேரி மக்கள் கூறியுள்ளார். அன்று இரவுதான் பழனிக்குமார் என்ற சிறுவன் கொல்லப்பட்டான். அச்சிறுவன் பார்ப்பதற்கு 10 வயது போல தோற்றம்தான் இருக்கும். Immanuel Sekaran குரு பூஜையை தடுக்கும் நோக்கத்தில்தான் கொலை நடந்துள்ளது. பள்ளப்பச்சேரி தங்கராஜ் கூறும் பொழுது, அன்று இரவு நான் குண்டாற்றை தாண்டி வரும் பொழுது கத்தும் குரல் கேட்டது. அப்போது கதையை முடிச்சாச்சு, இமானுவேல் சேகரன் விழா எப்படி நடக்குது பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டே கருவேல மரங்களில் சென்று மறைந்தனா. பழனிக்குமார் தலையில் வெட்டுப்பட்டு கீழே கிடந்தான். கொலையுண்ட பழனிக்குமாரரின் பெற்றோர்கள் தங்கவேல், புவனேஸ்வரி கூறும்போது, எனக்கு 4 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை. எனது இரண்டாவது மகன் பழனிக்குமார். என் மகன் எந்த தவறும் செய்யவில்லை. நன்றாக படிப்பான். பள்ளிக்கூடத்தில் 301 மார்க் எடுத்திருக்கிறான். இவன் படிப்பை அடையாளமாக வைத்துதான் ஆனைக்குளம் அரசு பள்ளியில் எங்கள் ஊர் மாணவர்கள் அடையாளப்பட்டார்கள். மற்ற 3 பிள்ளைகளும் சிறுவர்கள் படிக்கிறார்கள். காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும் பொழுது சார்பு ஆய்வாளர் வழிவிட்டான் எழுதினார். கொலை செய்தவர்களுடைய பெயரை நாங்கள் சொல்லியும் எழுதாமல் முதல் தகவல் அறிக்கையில் அடையாளம் புரியாத 10 மர்ம நபர்கள் என்று எழுதி கொண்டார். மறவர் சாதி என்பதால் குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் செயல்படுகிறார். பள்ளபச்சேரி இருளப்பன் கூறும் பொழுது, எங்கள் ஊருக்கு தனி ரோடு கேட்டு பல வருடங்களாக மனு கொடுத்திருக்கிறோம். அரசு அதிகாரிகள் செயல்படுத்த மறுக்கிறார்கள். இதனால் மறவர்களிடத்திற்கு நாங்கள் செல்கின்ற கட்டாயம் இருப்பதால் தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. தியாகி இமானுவேல் சேகரனார் குரு பூஜையில் துப்பாக்கிச் சூடு நடந்தவுடன் மறவர்கள் நாங்கள் நினைத்ததை முடித்துக் கொடுத்த தாயே என ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர் ஒட்டியுள்ளனர். புதிய தமிழகம் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி என்று பல கட்சிகள் தமிழ்நாடு அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கவே தமிழ்நாடு அரசு சம்பத் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்தது. Paramakudi கலவர சம்பவத்தில் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியது சரிதான் என்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்ட நீதிபதி சம்பத் கமிஷன் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் தலைவரான ஜான் பாண்டியன் பரமக்குடியில் உள்ள இம்மானுவேல் சேகரனின் சமாதிக்கு செல்வதாக இருந்தார். அதற்கு 2 நாட்களுக்கு முன்பு பச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த பழனிக்குமார் என்ற ஆதிதிராவிட வகுப்பைச் சேர்ந்த சிறுவன் வேறு சாதியைச் சேர்ந்தவர்களால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டான். அந்த சிறுவனின் இறப்புக்கும் வருத்தம் தெரிவிப்பதற்காக பச்சேரிக்கு ஜான் பாண்டியன் செல்ல இருப்பதாக போலீசுக்கு தகவல் வந்தது. அவரது பச்சேரி மற்றும் பரமக்குடி வருகையாலும் பேச்சாலும் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் தேவரினத்தவர்களுக்கு இடையே மோதலை மேலும் அதிகரிக்கும் என்ற அச்சம் போலீசுக்கு ஏற்பட்டது. தூத்துக்குடி உயர் போலீஸ் அதிகாரிகள் உத்தரவுப்படி ஜான் பாண்டியன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அவரது ஆதரவாளர்கள் 200 பேர் பரமக்குடி 5 முனை சந்திப்பில் கூடினர். அங்கு சாலையில் அமர்ந்து கொண்டு போக்குவரத்துக்கு இடையூறு செய்தனர். எனவே சமாதிக்கு செல்லும் மற்றும் அங்கு சென்றுவிட்டு திரும்பும் வாகனங்கள் போக்குவரத்தில் சிக்கின. போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது மற்றொரு ஆதிதிராவிடர் தலைவரான டாக்டர் கிருஷ்ணசாமியின் வருகை பதற்றத்தை மேலும் அதிகரித்தது. அவரை அனுமதிக்கும் போது ஜான் பாண்டியனுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்பதால் அவரது ஆதரவாளர்கள் ஆத்திரமடைந்தனர். எனவே சாலை மறியல் போராட்டம் தீவிரமடைந்தது. கிருஷ்ணசாமியின் ஆதரவாளர்கள் வந்த வாகனங்கள், அவசர சிகிச்சை ஊர்திகள் போன்றவை நிறுத்தப்பட்டன. கிருஷ்ணசாமியின் ஆதரவாளர்களுடன் இருந்த வெறுப்புணர்வால் அவர்களை வாகனங்களில் இருந்து வெளியே இழுக்க ஜான் பாண்டியன் ஆதரவாளர்கள் முற்பட்டனர். ஜான் பாண்டியனின் ஆதரவாளர்கள் தான் கலவரக்காரர்கள். அவர்கள் தீவைப்பு சம்பவங்களிலும் ஈடுபட்டனர். மேலும் போலீஸ் அதிகாரிகள் செந்தில்வேலன், காவல்துறை தலைவர் சந்தீப் மிட்டல், துணை சூப்பரண்டு கணேசன் மற்றும் காவலர்கள் பலருக்கு காயம் ஏற்படுத்தினர். காவலர்கள் தடுத்திராவிட்டால் கணேசன் இறந்திருப்பார் என்று இந்த கமிஷன் நம்புகிறது. நிலைமை கட்டுக்கடங்காமல் போனதை தொடர்ந்து போலீசார் தடியடி பிரயோகம் செய்தனர். கண்ணீர் புகை குண்டுகளை வெடிக்கச் செய்தனர். ஆனால் கலவரக்காரர்கள் கலைந்து செல்லாமல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை அங்கிருந்த காவலர்களை உள்ளே வைத்து பூட்டி கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். எனவே அந்த நிர்வாகத்துறை நீதிபதியான கமுதி வட்டாட்சியர் சிவகுமார் துப்பாக்கி சூடு நடத்தும்படி போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதன்படி போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினர். வன்முறையை கட்டுப்படுத்தவும் மற்ற சாதியினர் வசிக்கும் பகுதிக்கு வன்முறை பரவுவதை தடுக்கவும் இந்த துப்பாக்கி சூடு அவசியம் என்று இந்த கமிஷன் கருதுகிறது. துப்பாக்கி சூடு நடாமல் இருந்திருந்தால் உயிர் சேதம், பொருட்சேதம் அதிகமாக ஏற்படுவதோடு தென் மாவட்டங்களுக்கும் வன்முறை பரவியிருக்கும். எனவே இந்த துப்பாக்கிச் சூடு முற்றிலும் அவசியம்தான். கலவரத்தின் போது போலீசார் மிகவும் சுய கட்டுப்பாட்டுடன் இருந்தாலும் சில காவல்துறையினர் போலீஸ் நிலை ஆணைக்கு மாறாக கலவரத்துக்கு பிறகு சூழ்ந்து கொண்ட கலவரக்காரர்களை அடித்தது மனதுக்கு உகந்ததாக இல்லை.
கலவரக்காரர்களின் நடத்தை மன்னிக்க முடியாதது. அவர்களை கண்டறிந்து தண்டிக்க வேண்டும். வெள்ளைச்சாமி உள்ளிட்ட சிலர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பொறுப்பான போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீசாரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கலவரத்தில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்டீடு, காயமடைந்தவர்களுக்கு 30,000 ரூபாய் வழங்க வேண்டும். இறந்த தலைமை காவலர் செல்வத்தின் குடும்பத்துக்கு கணிசமான கருணைத் தொகை வழங்க வேண்டும். கலவரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சத்தியமூர்த்தி என்ற 10ஆம் வகுப்பு மாணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம். இது போன்ற கலவரம் நடக்காமல் இருப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதும் அரசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மனித உரிமை பாதுகாப்பு மையம் மற்றும் தமிழ்நாடு சார்பில் உண்மை அறியும் குழு பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உண்மைகளை கண்டறிந்தது. பாதிக்கப்பட்ட மக்கள் சாட்சிகளின் விசாரணை மற்றும் ஆவணங்களின் அடிப்படையில் உண்மை அறியும் குழு கண்டறிந்தவற்றை முடிவுகளாக தருகிறோம். Immanuel Sekaran Guru Pooja விழா அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் திட்டமிடப்பட்டு சசிகலா, நடராஜன் உள்ளிட்டோர் சேர்ந்து ஜெயலலிதா அரசின் ஆதரவுடன் குறிப்பிட்ட சாதியினரை திருப்திப்படுத்த சாதி வெறி கொண்ட போலீஸை ஏவிவிட்டு பரமக்குடியில் 6 மக்களை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதற்கான அடிப்படை ஆதாரங்கள் உள்ளது. இவ்வாண்டு Immanuel Sekaran குருபூசையை தடுத்து நிறுத்தவே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. செப்டம்பர் 11 அன்று பரமக்குடியில் 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து சட்டப்பேரவையில் பேசிய தமிழக முதல்வர் ஜெயலலிதா முத்துராமலிங்க தேவரை கொச்சைப்படுத்தும் விதமாக சுவரில் எழுதப்பட்டிருந்தது. இதுவே பரமக்குடி சம்பவத்திற்கு மூல காரணம் என குறிப்பிட்டார். ஆனால் நாங்கள் நேரடியாக சென்று விசாரித்ததின் அடிப்படையில் கொல்லப்பட்ட பள்ளி சிறுவன் பழனிகுமார் கூட்டுறவு சங்க சுவரில் எழுதும் உயரம் கூட இல்லாத நிலையில் சொந்த சாதியினர் தேவர் வாழ்க என்பதற்கு கீழே எழுதிவிட்டு பொய்யாக போலீசில் புகார் கொடுத்து இரவில் கொலையும் செய்துள்ளனர். மண்டல மாணிக்கம் பள்ளபச்சேரி பழனிக்குமாரை கொடூரமாக கொலை செய்தது. குரு பூஜை தினத்தன்று ஜான் பாண்டியன் கைது செய்யப்பட்டது. குரு பூஜை விழாவிற்கு சென்னை மாநகர அடையாறு துணை ஆணையர் செந்தில்வேலன் கொண்டு வரப்பட்டது. கற்கள், கைத்துப்பாக்கிகள், உருட்டுக்கட்டைகள் இவையெல்லாம் முன்கூட்டியே தயாரித்து சம்பவ இடத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆரம்பத்தில் 50 பேராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை எளிதாக அப்புறப்படுத்தும் நிலையில் இருந்த காவல்துறை அப்புறப்படுத்தாமல் இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு பரமக்குடி நகரை தாண்டி சென்றவுடன் ஜான் பாண்டியனை கைது செய்தது. ஜான் பாண்டியன் கட்சியைச் சேர்ந்தோர் பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று கூப்பிட்டு அதில் பேச்சுவார்த்தைக்காக எழுந்த ஒருவரை தள்ளிவிட்டு திடீரென தடியடியை துவங்கியது. அதன் தொடர்ச்சியாக துப்பாக்கியால் சுட்டது. இவற்றையெல்லாம் நியாயப்படுத்தி சட்டசபையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா பேசியது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியை சார்பில் பாதிக்கப்பட்டவர்களை யாரும் சந்திக்காதது, பொய் வழக்குகள் 2000 பேர் மீது போட்டிருப்பது, சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்காதது ஆகியவை பரமக்குடி சம்பவம் திட்டமிட்டு அரசாங்க ஆதரவுடன் போலீஸ் மக்கள் மீது நடத்திய படுகொலை என்பதை உறுதி செய்கிறது. பரமக்குடி பேருந்து நிலையத்தின் அரசு போக்குவரத்து ஊழியர் சங்க சார்பில் வைக்கப்பட்ட குரு பூஜை பேனரில் தெய்வ திருமகன் Immanuel Sekaran என்று குறிப்பிட்டுள்ளதை தேவர் சாதியைச் சேர்ந்தோர் காவல் நிலையத்திலும் புகார் மனு அளிக்கிறார்கள். போக்குவரத்து துறை அதிகாரிகள் மூலம் நீக்க கோருகிறார்கள். போக்குவரத்து அதிகாரி முன்பு நடந்த பேச்சுவார்த்தையின் போது பேனரை வைத்துக் கொள்ளட்டும், ஆனால் விழா நடக்காது என்று மேலிடத்தில் உள்ளவர்கள் சொன்னதாக சில அதிகாரிகள் குறிப்பிட்டது. சம்பவங்கள் குரு பூஜை விழாவின் போது பிரச்சனையை உருவாக்குவது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது என்பதை நிரூபிக்கிறது. தமிழகத்தில் ஜெயலலிதா அரசுக்கு எதிராக யாரேனும் போராட்டம் செய்தால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதற்கு முன் உதாரணமாக இச்சம்பவம் ஜெயலலிதா அரசு மற்றும் காவல்துறையால் நிகழ்த்தி காட்டப்பட்டுள்ளது. இனி வரும் 5 ஆண்டு கால ஜெயலலிதா ஆட்சி எப்படி நடக்கும் என்பதற்கு சாட்சியாக இச்சம்பவம் விளங்குகிறது. பரமக்குடி சம்பவம் பள்ளர் மக்களுக்கு எதிரானது என்பதுடன் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அரசு விடுத்திருக்கும் எச்சரிக்கை. தமிழகத்தில் போலீஸ் ஆட்சி துவங்கிவிட்டது என்பதை இச்சம்பவம் அப்பட்டமாக எடுத்துரைக்கிறது. மக்கள் 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது அரசு பயங்கரவாதமே. Paramakudi துப்பாக்கிச் சூட்டை தவிர்ப்பதற்கான வாய்ப்பிருந்து அதற்கான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், வருவாய் கோட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு வரவில்லை. துப்பாக்கி சூட்டிற்கு முன்பான சட்ட நடைமுறைகள் கடைபிடிக்கப்படவில்லை. ஆனால் கடைபிடித்தது போல் பரமக்குடி ஆய்வாளர் சிவக்குமார் குறிப்பிட்டிருப்பது பொய்யானது. அதேபோல் இளையான்குடியிலும் மதுரையிலும் திட்டமிட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு அரசு ஆதரவும் காவல்துறையில் உள்ள ஆதிக்க சாதி வெறியும் காரணமாக அமைந்துள்ளது. ஜான் பாண்டியனை கைது செய்யாமல் இமானுவேல் சேகரனார் குருபூசைக்கு செல்ல அனுமதித்திருந்தால் துப்பாக்கிச் சூடு படுகொலை நடந்திருக்காது. அரசியல் சட்டத்தில் மக்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை மீறி மனித உரிமைகளை மறுத்து காட்டுமிராண்டித்தனமாக தடியடி துப்பாக்கி சூடு நடத்தி படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்ட DIG Sandeep Mittal, DC Senthil Velan, DXP Ganesan, ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் ஆயுத படை துணை ஆய்வாளர் கந்த முனியசாமி ஆகியோர் முக்கிய குற்றவாளிகள். இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. டாக்டர் கிருஷ்ணசாமி, தலைவர், புதிய தமிழகம், ஜூனியர் விகடனுக்கு அளித்துள்ள பேட்டியில், பொதுவாக ஜெயலலிதா ஆட்சியில் எல்லா காலகட்டங்களிலும் ஒடுக்கப்பட்டோர் மீது அத்துமீறல்கள் நடந்துள்ளன. வாச்சாத்தியில் வெறியாட்டம், சிதம்பரம் பத்மினி, சின்னாம்பதியில் பழங்குடியினர், கொடியங்குளம் வன்முறை என பல சம்பவங்களை சொல்ல முடியும். யாருக்கும் கட்டுப்படாமல் காவல்துறை தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சரே பேசுகிறார். அரசியல் சாசனத்தில் எந்த ஓர் அரசு துறைக்கும் இப்படி ஒரு சிறப்பு உரிமை இல்லை. பரமக்குடியில் அன்று நடந்தது என்ன? போலீஸ் DIG பொது மக்களின் நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார். அவர் செய்தது முழுக்க முழுக்க கிரிமினல் குற்றம். சென்னையில் துணை ஆணையராக இருக்கும் செந்தில்வேலனை பரமக்குடிக்கு அனுப்பி வைத்தது யார்? அவரும் DIG Sandeep மிட்டலும் சம்பவத்தன்று சென்னையில் யாரிடம் பேசினார்கள் என்று பேட்டி அளித்துள்ளார் ஜான் பாண்டியன், தலைவர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம். நக்கீரனுக்கு அளித்துள்ள பேட்டியில், தேவேந்திர மக்களின் நெடுநாளைய கோரிக்கையே இம்மானுவேல் சேகரனின் நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான். அப்படி ஓர் அங்கீகாரம் தேவேந்திரர்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்று திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகள் செய்த சதியே துப்பாக்கிச் சூட்டில் முடிந்தது. 3 பேரை துப்பாக்கியால் சுட்டார்கள். 3 பேரை அடித்தே கொன்றிருக்கிறார்கள்.
இத்தனையையும் செய்துவிட்டு 1000 பேர் மீது வழக்கு, கைது என்று தேவேந்திர மக்களை மிரட்டும் காரியத்தில் இறங்கி இருக்கிறது அரசு. முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டமன்றத்தில் பேசிய பேச்சு ஒரு சாராருக்கு மட்டும்தான் நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்பது போல் இருக்கிறது. தேவரை பற்றி சுவரில் இழிவாக யாரும் எழுதவில்லை. எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் இருக்கிறது முதலமைச்சரின் இந்த அணுகுமுறை என்று பேட்டி அளித்துள்ளார். Immanuel Sekaran 54வது குரு பூஜையில் காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பலியான தியாகிகள் பல்லவராயனேந்தல் கணேசன், வீரம்பல் பன்னீர், மஞ்சூர் ஜெயபால், சடையனரி முத்துக்குமார், கீழகொடுமலூர் தீர்ப்புக்கனி, காக்கனேந்தல் வெள்ளைச்சாமி, இளையான்குடி துப்பாக்கிச் சூட்டில் ஆனந்த் என்ற மாணவன் குண்டடிபட்டார். மதுரையிலும் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஜெயபிரகாஷ் சுப்பிரமணியன் குண்டடிபட்டார்கள். அன்றைய ஜெயலலிதா அரசு யாருடைய குரு பூஜை நடக்கக்கூடாது என்று பரமக்குடியில் அப்பாவி மக்களை கொன்று குவித்ததோ அவருடைய குரு பூஜை இன்று பல லட்சம் மக்கள் ஒன்று கூடி வழிபாடு செய்கிறார்கள். தியாகியார் குரு பூஜையின் போது உயிரிழந்த அனைத்து உறவுகளுக்கும் மரியாதை செலுத்துவோம். இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருப்போம். குரு பூஜையை நல்ல முறையில் நடத்துவோம்.